அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற எல்லாருக்குமே இந்த கடன் பிரச்சனை நீங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்துச்சு அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது, செவ்வாய் ஹோரையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வது, செவ்வாய் ஹோரையில் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க கிட்ட ஒரு சிறு தொகையை திருப்பி கொடுக்கறது, அல்லது ஒரு தனியாக பர்ஸ்லேயோ கவர்லேயோ எடுத்து வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனையை சீக்கிரமாக தீர்க்க வல்ல பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்று காலை ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். குறிப்பிட்ட ஒரு சின்னத்தை பிரியாணி இலையில வரைந்து வைப்பதன் மூலமாகவே நம்முடைய பண கஷ்டம் தீரும் என்பது குறித்தும் அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இன்றைக்கின்ட்டு மட்டும் இல்லாமல் எப்போவெல்லாம் உங்களுக்கு பண கஷ்டம் இருக்கோ அப்போல்லாம் அந்த பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது செய்வதற்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது யாருக்கெல்லாம் வந்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளாசி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதில் ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லியிருந்தேன். டைம் கிடைக்கிறப்ப அதையும் வந்துட்டு பாருங்கள். பார்த்து அது என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நம்முடைய பணப்பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் மாதம் ஒரு முறை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மள நிறைய பேர்த்துக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பண பற்றாக்குறை தான். பணம் வந்து ஒன்றா கையில் தங்குவது கிடையாது. மேலும் சம்பாதிக்கிற பணமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மருத்துவ செலவு, வீண் வரிய செலவு இந்த மாதிரி வந்து செலவாகும். இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இதோ தரேன் அதோ தரேன்னு சொல்லிட்டு ஒரு எமர்ஜென்சிக்காக வாங்கிட்டு போயிட்டு திரும்ப தரவே மாட்டாங்க. ஐயோ நம்மளுடைய பணம் அவ்வளோதானா போயிடுச்சா அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்ம வந்து நினைப்போம். இது தவிர பழைய பாக்கி, அதாவது நீங்கள் வேலை செஞ்ச இடத்துலையே ஆகட்டும் இல்லை வேறு ஏதாவது வகையில் உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிலுவையில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பணம் உங்களுக்கு கிடைப்பதற்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், நிறைய வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் இல்லைங்காத அளவுக்கு செல்வ சேர்க்கையை உண்டாக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த பரிகாரமெல்லாம் செய்வதற்கு டைம் இல்லை, நாங்கள் செய்யலாமா அப்படின்னு மனைவிகள் கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் இது வந்து உங்கள் வீட்டுக்காகன்ட்டு தான் செய்கிறீங்க, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு, மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும் போதும் தாராளமாக வந்து செய்யலாம். இது இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லை, என்னைக்கு உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தான் செய்யணும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக தான் செய்யணும். அப்போ தான் வந்து முழு பலனும் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுடைய கணவர் குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த பரிகாரம் வந்து தெரியலாம். ஆனால் மற்ற சொந்தக்காரங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ இந்த பரிகாரம் வந்து சொல்லக்கூடாது. அதாவது இப்படி ஒரு பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஆனால் இதை செஞ்சு தான் உங்களுடைய பொருளாதாரம் முன்னேறுச்சு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. சரி, தேவையான தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை டம்ளரோ வந்து தேவைப்படுது. கட்டாயம் வந்து கண்ணாடி தான் வந்து தேவைப்படுது. இப்போது இந்த வீடியோ பார்க்கும்போது உங்ககிட்ட கண்ணாடினாலான பவுல் இல்லை டம்ளர் இல்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு எந்த நாளில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் நான் வந்து ஆப்ஷன் கொடுப்பேன், இது இருந்தால் பரவாயில்ல அது இருந்தால் பரவாயில்லன்னு. ஆனால் இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக வந்து கண்ணாடி பவுல் தான் வேணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா அதில் தான் பார்த்திங்கன்னா பஞ்சபூத சக்தியும் இருக்குது, மேலும் பிரதிபலிக்கிற தன்மையும் வந்து இருக்குது. அதனால் கட்டாயம் வந்து நீங்கள் இதை தான் எடுத்துக்கணும். நல்லா வந்து சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு நீங்கள் 6 ஏலக்காய் வந்து வைக்கிறீங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷான நறுமணம் மிகுந்த ஏலக்காயாக ஒரு 6 எண்ணிக்கையில் வந்து வைங்க. 6ங்கிற எண்ணிக்கையில் வைப்பதற்கான காரணம் பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கை வந்து நல்ல ஆடம்பரமாக இருக்கணும், சுகபோகமாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் வந்து நமக்கு வேணும். அதனால் சுக்கிரனுக்கு உரிய 6ங்கிற எண்ணிக்கையில் இந்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்தணும். மேலும் இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது, பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. அதனால் இது வந்து நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. அடுத்து 6 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பும் பார்த்திங்கன்னா பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடியது, மேலும் வீண் விரயத்தை தவிர்க்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி ஒரு 6 கிராம்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து சிறிதளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து தேவைப்படுது. இந்த சோம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா, நல்ல நறுமணம் வரும். அதை வந்து நம்ம எடுத்துக்கணும். இதுவும் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். மேலும் சோம்பு வச்சு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நம்முடைய சேனல்லையுமே நிறைய வந்து போட்டிருக்கேன். நினச்சதை நடத்தி தரக்கூடிய சக்தி உள்ளது அப்படின்னு சொல்லி கூட ரீசெண்டாக ஒரு பரிகாரம் கூட சொல்லியிருந்தேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிறோம். அடுத்து தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் சின்ன சின்னதாக இருந்துச்சுங்கும்போது நீங்கள் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. பெருசாக கட்டி மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா அது ஒரு துளி வச்சாலுமே வீடு முழுவதும் நல்ல ஒரு நறுமணம் வந்து பரவும். இப்போ இது கூட ஒரே 1 ரூபாய் நாணயம் வந்து வச்சுருங்க. இந்த 1 ரூபாய் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. மேலும் இந்த 1 அப்படிங்கிறது தான் 10, 100, 1000, லட்சம், கோடின்ட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால் இந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் இதில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ 5 பொருட்களையும் நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ வந்து இந்த பவுலில் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டு ஹாலில் கட்டாயம் வந்து ஹாலில் தான் வைக்கணும். ஹாலில் எந்த இடத்துல வச்சா மற்றவங்களுடைய பார்வை சீக்கிரமாக விழாதோ, அதாவது உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு வந்து தெரியும் நீங்கள் எங்கே வைக்கிறீங்க என்ன பண்ணுறீங்கன்ட்டு. இப்போ வெளியிலேருந்து யாராவது வீட்டுக்குள்ளே வராங்கங்கும்போது அவங்க பார்வையில் படாத மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்கள் வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிவி ஸ்டாண்ட் இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஸ்டாண்டுக்கு பின்னாடி நீங்கள் வைக்கலாம். ஷோகேஸில் ஏதாவது ஒரு ஃபோட்டோவுக்கு பின்னாடி வந்து வைக்கலாம். செல்ஃப் வச்சுருக்கீங்கங்கும்போது அங்கே வேறு ஏதாவது பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பொருட்களை கொஞ்சம் முன் தள்ளிட்டு பின்னாடி அந்த பொருளை வைக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இதை ஹாலில் தான் வச்சாகணும். அதே சமயத்தில் வெளியிலேருந்து வரவங்க கண்ணில் வந்து இது படக்கூடாது, ரகசியமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அவ்வளவே தான் இந்த பரிகாரம். இந்த மாதிரி நீங்கள் ஹாலில் இந்த பொருட்களை மறைச்சி வச்சிடணும். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுக்குள்ளார இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிடும். நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். வீடு முழுவதுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். மேலும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே நல்ல ஒரு மனநிலை வந்து ஏற்படும். நல்ல மனநிலை எங்கே இருக்குதோ அவங்க வந்து தொழில் எப்படி முன்னேறலாம், அடுத்து வேலையில் எந்த மாதிரி ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை காட்டி நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் அமைதி நிலவும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை வந்து நிலவும். வீடே வந்து ஒரு மகிழ்ச்சி கூடாரமாக வந்து மாறும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களினுடைய அந்த நறுமணம் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது காற்றுல கரைஞ்சி போயிருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் இதையெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒரு பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு சாம்பிராணி தூபம் காட்டுறீங்க இல்லையா, அதில் போட்டு வீடு முழுவதும் காட்டிடுங்க. எங்களுக்கு தூபம் காட்டும் பழக்கமெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு செடிக்கடியிலையோ இல்லை வேற எங்கேயாவது கால்படாத இடத்துலையோ இந்த பொருட்களை தூக்கி போட்டுருங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இதை செஞ்சு நிறைய பேர் வந்து பணக்காரங்களாயிருக்காங்க.
மார்வாடிகள் செய்யக்கூடிய சூட்சம பரிகாரம்னு இதை வந்து சொல்லலாம். எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.